திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் thirumular nayanar. 12 திருமுறையும் பாடிக்கிட்டு வரோம். இந்த 12 திருமுறையில் இது 10ஆம் திருமுறை, 1ஆம் தந்திரம், 11 அக்னி காரியம். இது என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இந்த திருமூலர் திருமந்திரத்தை நாமும் படிக்கிறோம், பாடுறோம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இதையெல்லாம் கேட்கறதுனால பெரும் புண்ணியம், பெரும் பாக்கியம். இதையெல்லாம் கேளுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போகிற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். 1ஆம் தந்திரம், 11 அக்னி காரியம், thirumular nayanar, 10ஆம் திருமுறை. வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விசையும் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகூதி வேட்கிலே. ஆகூதி வேட்கும் அருமறை அந்தணர் போகாதி நாடி புறங்கொடுத்து உண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படு மெய்நறி தாமறிவாளே தலைப்பட்டவாறே. அணை துணை அந்தணர் அங்கியுள் அங்கி துணை துணை வைத்ததின் உட்பொருளான இணை துணை யாமத்து இயங்கும் பொழுது துணையணையாயதோர் தூய் நெறியாமே. போதிரண்டோதி புரிந்தருள் செய்திட்டு மாதிரண்டாகி மகிழ்ந்துடனேர் நிற்கும் தாதிரண்டாகிய தன்னம்பறவைகள் வேதிரண்டாகிய வெறிக்கின்றவாறே. நெய் நின்றெரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்றெரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரு மந்திரமும் என்றும் செய் நின்று செல்வமும் தீயதுவாமே.
பாழி அகலும் எரியும் திரிபோலிட்டு ஊழி அகலும் உருவினை நோய் பல வாழி செய்து அங்கி உதிக்க அவை விழும் வீழி செய்து அங்கி வினை சுடுமாமே.
வினை சுடுமா.
பெருஞ்செல்வம் கேடென்று முன்னே படைத்த தருஞ்செல்வம் தந்த தலைவனை நாடும் வரும் செல்வத்து இன்பம் வர இருந்தெண்ணி அருஞ்செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. ஒன் சுடரானை உளப்பிலி நாதனை ஒன் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகேழும் கடந்த தன் சுடர் ஓமத் தலைவனுமாமே. ஓமத்துள் அங்கியின் உள்ளுளன் எம்மிரை மத்துள் அங்கி இறந்தங்கொள்வானுளன் வேமத்துள் அங்கி விளைவு வினைகடல் கோமத்துள் அங்கி குறை கடல் தானே. அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்து தங்கியிருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழது வாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருமையான திருமூலருடைய இந்த 1ஆம் தந்திரத்தில் 11 அக்னி காரியம்னு கொடுத்துருக்காரு. இந்த அக்னி காரியம்னா வேதியெல்லாம் நடத்துறது, வேள்வியெல்லாம் நடத்துறது. அந்த வேள்விகளுக்கெல்லாம் என்னெல்லாம் அந்தணருங்க செய்கிறாங்க, எப்படியெல்லாம் அதை பொருள்லாம் கொடுக்குறாங்க, எப்படிலாம் பண்ணுறாங்கன்றத குறிச்சிருக்கிறாங்க. இந்த அக்னி பகவானுக்கு ஆகவே இந்த கத்திரி வெயிலே அவருக்காக தானா. அவர் ரொம்ப பசியாக இருக்குதுன்னு சொல்லும்போது நான் சொல்ல கேட்டது, ஒருத்தர் சொல்ல கேட்டது, இந்த அக்னி நட்சத்திரத்தில் உனக்கு தேவையான இதுவெல்லாம் புசிச்சிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
உணவுகளை சாப்பிடணும்.
அந்த நேரத்தில் அதனால தான் கடுமையான வெயில், அங்கங்கே திடீர் திடீர்னு தீப்பிடிச்சு எரியிறது எல்லாம் நடக்குது. இதுக்கு இந்த அவரோட இதுக்கு நாம் அவருக்கு சாந்தி ஹோமங்கள் வேள்விகள்லாம் பண்ணோம்னா அவருக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிடும். நம்மளுக்கு வந்து அவருடைய தாக்கத்தினுடைய தன்மை குறையும். ஆகையினால இந்த அந்தணர்கள் இந்த ஆகுதியெல்லாம் நடத்துகிறாங்க. இதை வேள்வியெல்லாம் நடத்தி அவருடைய அக்னியோட பசியை தீர்க்கிறாங்க.
பசியை தீர்க்கணும்.
இந்த ஹோமம் வளர்க்குறதெல்லாம் அவ்வளோ ஒரு வீட்டுக்கு நன்மையை பயக்கக்கூடியது. அதை திருமூலர் அழகாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. நமக்கு இதை கேட்குறதே பெரும் பாக்கியம். 10ஆம் திருமுறையில் thirumular nayanar இதெல்லாம் கொடுத்துருக்காருன்றது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்களுக்கு சொல்ல போய் தான் எனக்கும் தெரியும். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்.